ஹாய் ஹலோ மக்களே, welcome to selfie talks. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளை பற்றின தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே மக்களே, ஒரு ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் ரெண்டு மூணு நாளாக வீடியோ நம்மளால் போட முடியல. இடைவேளைக்கு வந்து நான் கொஞ்சம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பொருள் பொருளை பற்றின தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி, எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உங்களோட ஆதரவு தான் இது எல்லாத்துக்கும் காரணம். ரொம்ப நன்றி மக்களே. ஓகே மக்களே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை முதல் முறை அப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து உங்களே வந்து சேரும். அதே போல் வந்து நம்ம அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கலாம். அப்படி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற பிரத்யேகமான தகவல்களும் பிரத்யேகமான வீடியோக்களும் உங்களே வந்து சேரும் மக்களே. நம்ம வீடியோக்குள்ளே வரும்போது ஒரு லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து என்ன பொருள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அளவில் wheat, அதாவது கோதுமை, கோதுமை வந்து எங்கெங்கெல்லாம் இந்திய அளவில் கிடைக்கிது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா தமிழக அளவில்ங்கிறம்போது தமிழக அளவில்ங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா வீட்டை பொறுத்த வரைக்கும் கோதுமையோட விளைச்சலே வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியா தான். ஸோ அதனால் நம்ம வந்து இந்திய அளவில் தான் இதோட மதிப்பு வந்து நம்மளால் சொல்ல முடியும். முதலாவதாக மத்திய பிரதேசத்தில் டிகம்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதுக்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போ இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது மத்திய பிரதேச மாநிலத்தில் சிண்ட்வாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கும் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று மேக்ஸிமம் ப்ரைஸ். அப்போ இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து இருபத்தெட்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது மத்திய பிரதேசத்தில் சாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு. அப்போ இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு ரூபாய்க்குள்ளே நமக்கு கிடைக்கிது மக்களே ஒரு கிலோவுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முஸ்கெரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு. அப்போ இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்து ராஜஸ்தான் மாநிலத்தில் ஹிண்டவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்று, இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தான் மாநிலத்தில் சங்காரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது, அப்போ இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து ஒரு இருபத்தாறு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் ஜலாவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று, அப்போ இருபத்தி நாலு ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது சத்தீஸ்கர் மாநிலத்தில் பட்டேல்பலி ரைகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நூறுரூவா, அப்போ இருபத்தி ஒரு ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் பெலோட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி ஐம்பது ரூபா, அப்போ முப்பது ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது மகாராஷ்டிரா மாநிலத்தில் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி அறநூறுவா, அப்போ இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து இருபத்தாறு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தான் மாநிலத்தில் டோங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு, அப்போ இருபத்தி நாலு ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் டோனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது, அப்போ இருபத்தி மூணு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு ரூபாய்க்குள்ள ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தான் மாநிலத்தில் பில்வாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி, அப்போ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தான் மாநிலத்தில் ஜெய்ட்சார் ஜெய்ட்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா, அப்போ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் அனுப்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, அப்போ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தான் மாநிலத்தில் சடுல் சஹார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறு. அப்போ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. இதுதான் வந்து இந்திய அளவில் wheat, அதாவது கோதுமை எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த ஏபிஎம்சியில் எந்தெந்த விலையில் கிடைக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம் மக்களே. ஏற்கனவே வந்து மத்திய பிரதேசம் போயிருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கோதுமை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டன்னு கணக்கில் நம்ம வந்து பார்த்தோம், சரிங்களா? அந்த மாதிரியான மண்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டன்னு கணக்கில் வந்து இறங்கியிருக்கு. நம்ம இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கோதுமைலாம் நம்ம ஊருக்கு வேணும் அப்படின்னா நம்ம போயிட்டு அப்புறம் டன்னு கணக்கில் ஏற்றிட்டு வர்றது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு. ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு டன்னில் ஏற்றிட்டு வரும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கிடைக்கும். பத்து ரூபா அங்கே அவங்கேயே முப்பது ரூபா அப்படி சொன்னாங்க அப்படின்னா நம்மளே ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நம்ம மேக்ஸிமம் அதுக்கும் கீழே கூட நம்ம அங்கே வாங்கலாம். ஸோ நேரடியாக அந்த மில்லுகளுக்கு போய் வாங்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வந்து நம்ம வாங்கலாம் மக்களே. அந்தளவுக்கு நம்ம வந்து வாங்கிட்டு வரும்போது இங்கே நமக்கு வந்து அந்தளவுக்கு நமக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். கோதுமையோட தேவை தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவும் இருக்குது. ஏன்னா சப்பாத்தி அதிகமான மக்கள் சாப்பிட்றாங்க. அதனால் கோதுமையோட தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்தந்த ஏரியாக்களில் போய் நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கம்மியான விலையில் நம்ம வந்து பொருட்களை வாங்கி நம்ம இங்கே இறக்குமதி செஞ்சு நம்ம விற்பனை பண்ணலாம். நமக்கு நல்ல நல்ல லாபகரமான ஒரு பிஸ்னஸ் தானே இது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே மக்களே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம இது வரைக்கும் எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர்களை வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆதரவு தான் இந்தளவு நாங்கள் வந்திருக்கிறதுக்கான காரணம். ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. உங்களுடைய ஆதரவு தான் எங்களுடைய மிகப்பெரிய பலமே. ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks bye மக்களே, பாய்.